பயணத்தை தொடங்கலாம், அது கூட எந்த டெக்னிக்கல் ஸ்கில்ஸ் இல்லாமலுமே. இன்று நான் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கிறேன் Qubi Trade பற்றி. இது ஒரு டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம். இது பலரையும் நிதி சுதந்திரம் பெறச் செய்து வருகிறது, அது கூட ஸ்மார்ட் டெக்னாலஜி மற்றும் மல்டிபிள் இன்கம் சோர்சஸ் மூலம். Qubi Trade என்பது ஒரு டெக் ட்ரிவன் இன்வெஸ்ட்மெண்ட் பிளாட்ஃபார்ம். இது A I மற்றும் ஆட்டோமேட்டட் சிஸ்டம்ஸை பயன்படுத்தி Forex, Crypto, real estate மற்றும் டெக்னாலஜி பங்குகளில் வர்த்தகம் செய்கிறது. இங்கே நீங்கள் ஒரு இன்வெஸ்டர் மட்டுமல்ல, ஒரு பார்ட்னராகவும் இருக்கிறீர்கள். இது முழுக்க முழுக்க டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம் ஆகும். நீங்கள் தினமும் R O I, daily returns பெறுகிறீர்கள், அதுவும் சந்தையை புரியாமலே. Forex என்றால் ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச். உலகின் எல்லா நாணயங்களும் அடிக்கடி பரிமாறப்படும் இடம். உதாரணமாக E U R U S D, G B P J P Y இவை போன்ற நாணய ஜோடிகளில் விலையேற்ற தாழ்வால் நீங்கள் லாபம் பெற முடியும். இது உலகின் மிகப்பெரிய மற்றும் அதிக லிக்விட் கொண்ட மார்க்கெட் ஆகும். வாரத்தில் ஐந்து நாட்கள் இருபத்தி நான்கு மணி நேரமும் செயல்படும். Qubi ட்ரேடில் நீங்கள் வெறும் ஆறு முதலீட்டிலே ஆரம்பிக்கலாம். மேலும் நீங்கள் தேர்ந்தெடுக்கும் பேக்கேஜை பொறுத்து உங்கள் R O I, return on investment அதிகரிக்கிறது. இங்கே ஏழு பிளஸ் வகையான வருமான வாய்ப்புகள் உள்ளன. தினசரி R O I, referral income, level income, salary income, rank reward, S I P return, token reward. அதாவது ஒவ்வொரு செயல்பாட்டிற்கும் உங்களுக்கே ஒரு வருமானம். Qubi Trade வருமானம் மட்டுமல்ல, லைஃப் ஸ்டைலையும் தருகிறது. நீங்கள் உங்கள் நெட்வொர்க்கை உருவாக்கினால் இந்த அற்புதமான பரிசுகளை பெறலாம். iPhone, Bullet Bike, Grand Vitara, B M W ஐந்து.